பாரதிய ஜனதா தலைமையிலான இந்த ஆட்சியை அப்புறப்படுத்தியே தீர வேண்டும். அதற்கு தமிழ்நாட்டில் 40க்கு 40 வெற்றி பெற்றாக வேண்டும். அண்ணன் தளபதி அவர்களின் கரத்தை வலுப்படுத்தியாக வேண்டும். ஒரு மாநிலத்தில் 40 இடம் வெற்றி பெற்றால் பாஜகவை வீழ்த்திவிட முடியுமா என்ற கேள்வி எழும். தமிழ்நாட்டில் இப்படி நாம் செயல்படுவதைப் போல கர்நாடகாவில் அங்கே செயல்படுகிறார்கள், கேரளாவில் இடதுசாரிகள் செயல்படுகிறார்கள், மேற்கு வங்கத்திலே மம்தா பானர்ஜி செயல்படுகிறார், பஞ்சாபிலே ஆம் ஆத்மி கட்சி செயல்படுகிறது, டெல்லியிலே ஆம் ஆத்மி கட்சி செயல்படுகிறது, உத்தரப்பிரதேசத்திலே அகிலேஷ் யாதவ் செயல்படுகிறார், பீகாரிலே லாலு பிரசாத் யாதவ் செயல்படுகிறார். அந்தந்த மாநிலங்களில் இருக்கிற கட்சிகள் பிஜேபி அங்கு வெற்றி பெற விடாமல் வீழ்த்துவதற்கான உத்திகளை வகுத்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் இங்கே 40க்கு 40 வெற்றி பெற்றால், மம்தா பானர்ஜி அங்கே அத்தனை தொகுதிகளிலும் வெற்றி பெற்றால் பிஜேபியை தூக்கி எறிய முடியும். தென்னிந்திய மாநிலங்களை பொறுத்தவரையில் கர்நாடகாவிலே போன முறை அவர்கள் வெற்றி பெற முடிந்தது, ஆந்திராவிலே வெற்றி பெற முடியவில்லை, தெலுங்கானாவிலே அவர்கள் எதிர்பார்த்ததைப் போல வெற்றி பெற முடியவில்லை, தமிழ்நாட்டிலே அவர்களால் வாலாட்ட முடியவில்லை, கேரளாவிலே அவர்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை. மகாராஷ்டிரா வரையில் தென்னிந்திய மாநிலங்கள் தான். இந்த தென்னிந்திய மாநிலங்கள் அவர்களின் மாய்மால அரசியலுக்கு இரையாகவில்லை. இன்றும் அதுதான் நிலை. ஆந்திராவிலே அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது, தெலுங்கானாவிலே பெரிதாக எதையும் சாதித்துவிட முடியாது, மகாராஷ்டிராவிலும் இப்போது அவர்களால் எதையும் செய்துவிட முடியாது, கர்நாடகாவிலும் போன முறை வெற்றி பெற்றதை போல பெரிய வெற்றியை அவர்களால் பெற்றுவிட முடியாது. கேரளாவிலே இடதுசாரிகள் மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறார்கள், அவரிடமிருந்து ஒரே ஒரு தொகுதியை கூட அவர்களால் பிடுங்க முடியாது. தமிழ்நாட்டிலும் அவர்களால் அதிமுகவிலேயே ஒன்றும் முடியாது என்கிற போது பாஜகவால் ஒன்றும் முடியாது. ஏற்கனவே நம்முடைய தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் பிஜேபி 0 என்று சொல்லிவிட்டார், 0. தென்னிந்திய மாநிலங்களில் அவர்களால் பெரிதாக ஒன்றும் செய்ய முடியாது என்கிற போது உத்தரப்பிரதேசத்திலும் அப்படி நாம் வெற்றி பெற்றால், மேற்கில் வெற்றி பெற்றால், பீகாரிலும் நாம் கணிசமான வெற்றியை பெற்றால், டெல்லி பஞ்சாபிலும் வெற்றி பெற்றால் பிஜேபியை தூக்கி எறிய முடியும், ஆட்சி அதிகார பீடத்திலிருந்து அப்புறப்படுத்த முடியும். அதற்கான வியூகத்தை வகுத்தவர், முதல் புள்ளியை வைத்தவர், அதை தொடங்கி வைத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் என்பதை மறந்துவிடக் கூடாது.
ஆகவேதான் தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுகவை எதிரியாக கருதாமல் அகில இந்திய அளவில் பிஜேபியை எதிரியாக முன்னிறுத்தி வியூகத்தை வகுத்து செயல் திட்டத்தை இன்றைக்கு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருப்பவர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள். அப்படிப்பட்ட அந்த முயற்சியை அவர் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு தொடர்ந்து பயணிக்கிறது, இந்த தேர்தலிலும் பயணிக்கிறது.